السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأما من أوتي كتابه بشماله فيقول يا ليتني لم أوت كتابيا ولم أدر ما حسابيا يا ليتها كانت القاضية ما أغنى عني ماليا هلك عني سلطانيا. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதனுடைய தீமைகள், அந்த மனிதனுடைய முடிவுகள் எவ்வாறு அமையப்பெறுகின்றது என்பதை பற்றியும், ஒரு மனிதனுடைய செல்வம் மறுமை நாளில் பலன் தரக்கூடியதாக இருக்குமா அல்லது அந்த மனிதன் தவறான வழியில் சென்றால் அதனுடைய நிலைப்பாடுகள் என்ன என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவலை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் எல்லாம் வல்ல அல்லாஹ் திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ, எவனுடைய பட்டோலை அவனுடைய இடக்க இடது கையில் கொடுக்கப்படுமோ அந்த மனிதன் கூறுவானா. அதாவது இந்த மனிதன் இந்த உலகத்துல செஞ்ச நன்மை தீமைகள் இப்படி எல்லாமே இருக்கின்றது. அப்படிப்பட்ட மனிதனுடைய அந்த பட்டோலை, பதிவு செய்யப்பட்ட அந்த பட்டோலை இடது கையில் யாருக்கு கொடுக்கப்படுமோ அந்த மனிதன் கூறுவானாம், فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَا, என்னுடைய பட்டோலை எனக்கு கொடுக்கப்படாமல் இருந்திருக்க வேண்டுமே அப்படின்னு சொல்லி சொல்வான். எனக்கு வந்த கை செய்துமே அந்த பட்டோலை என்னுடைய இடது கையில கொடுக்கப்படாமல் இருந்திருக்க வேண்டுமே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வலம் அதரி மா ஹிசாபியா, அதே போன்று என் கேள்வி கணக்கு என்ன என்பதை நான் அறியவில்லையே என்பதாக கூறுவார். யா லைத்தஹா கானத்தில் ஹாலியா, நான் இறந்த பொழுது இது முற்றிலும் முடிந்திருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி நினைப்பார். அடுத்தது மா அக்னா அன்னி மாலியா, என்னுடைய செல்வம் எனக்கு எந்த பயனும் தரவில்லையே என்பதாக அந்த மனிதன் சொல்லிக் கொண்டு இருப்பான். ஹலக அன்னி சுல்தானியா, என்னுடைய செல்வாக்கும் அதிகாரமும் என்னை விட்டு அழிந்து விட்டதே என்று அந்த மனிதன் அரட்டிக் கொள்வானாம் என்பதாக எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகிறான். அன்பானவர்களே, இந்த உலகத்தை வாழ்றப்ப எது நன்மை எது தீமை என்பதை அல்லாஹ் நமக்கு பிரித்து அறிவித்து காட்டக்கூடிய அளவிற்கு பகுத்தறிவை அல்லாஹ் நன்கு வழங்கியிருக்கிறான். எப்படி வணங்கினா நமக்கு நன்மை கிடைக்கும், எந்த வழியில் நம்முடைய நன்மைகளை சம்பாதித்தால் அது நமக்கு வலது கையில் பட்டோலை கிடைக்கப்பெறும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்லிவிட்டான் திருமறை வசனத்தின் மூலமாக. ஆனால் மனிதனுடைய நிலைப்பாடுகள் சில சமயங்களில் சில வசதி வாய்ப்புகள் வருகின்ற பொழுது அந்த மனோநிலை மாறி அந்த மனிதனுடைய மரணத்திற்கு பின்பு உண்டான அந்த புலம்பலுக்கு சில பாவமான சில தீய காரியங்கள் என்ன செய்கின்றது, அந்த மனிதனை புலம்பல் செய்து விடுகின்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா பணம் சில நேரம் சில பொழுது நல்லோர்களையும் கூட விட்டு வைப்பதில்லை, அவர்களையும் தன் பக்கம் இழுத்துக் கொள்கின்றது, இழுத்து விடுகின்றது அப்படிங்கிறத ஒரு வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபித்தோழர்களும் அமர்ந்திருந்த பொழுது ஒரு மனிதர் என்ன செஞ்சாங்க, அந்த வழியை கடந்து சென்றார்கள். சஹாபாக்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சபையை கடந்து ஒரு மனிதர் சென்றார். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது தோழர்களிடம் கேட்டாங்க, இவர் மீதான உங்களின் அபிப்பிராயம் என்ன? இந்த போறார் இல்லையா, இந்த மனிதரை பற்றி உண்டான உங்களுடைய அபிப்பிராயம் என்ன என்பதாக கேட்ட பொழுது அதற்கு நபி தோழர்கள் சஹாபா பெருமக்கள் சொன்னாங்க, இவர் ஒரு சுதந்திரமானவர், இவர் ஒரு சுதந்திரமானவர், நல்ல வசதி படைத்தவர், எல்லா விதமான செல்வங்களும் இருக்குது, எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் பெற்றவர். இவர் திருமணம் செய்ய பெண் கேட்டால் மணமுடித்து வைக்கப்படுவார். ஏதேனும் ஒரு விவகாரத்தில் இவர் பரிந்துரைத்தால் இவருடைய பரிந்துரைப்பு என்ன செய்யப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும். அவர் ஏதாவது சொன்னால் செவிதாழ்த்து கேட்கப்படும் என்பதாக சஹாபா பெருமக்கள் பதில் கூறிய பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கேட்டு என்ன செஞ்சாங்க, சற்று அமைதியாக மௌனமாக இருந்தாங்க.
அதற்கு பின்பு அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சபையை கடந்து சென்ற ஒரு ஏழை முஸ்லிமை குறித்து இவரின் மீதான உங்களின் அபிப்பிராயம் என்ன? ஒரு ஏழை முஸ்லிம அந்த சபையை கடந்து போறாங்க. போகின்ற பொழுது அந்த மனிதர் சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, இந்த ஏழை முஸ்லீம் சம்பந்தமாக உங்களுடைய அபிப்பிராயம் என்ன என்பதாக கேட்ட பொழுதுதான் அதற்கு சஹாபா பெருமக்கள் கூறினார்கள், இவரும் ஒரு சுதந்திரமான மனிதர் தான், இவரும் ஒரு சுதந்திரமான மனிதர் தான், என்றாலும் இவர் பெண் கேட்டால் எவரும் கொடுக்க முன் வர மாட்டாங்க, இவர் பரிந்துரைப்பு செய்தால் அது பரிசீலிக்கப்பட மாட்டாது, அவருடைய அந்த பரிந்துரைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, இவர் பேச்ச எவரும் காது கொடுத்து கேட்கவும் மாட்டாங்க என்பதாக சஹாபா பெருமக்கள் என்ன செஞ்சாங்க, பதில் கூறினார்கள். அப்பொழுதுதான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இந்த வசதி வாய்ப்பை பெற்ற இந்த செல்வந்தரை போன்று பூமி நிறைய இருந்தாலும் இந்த இரண்டாம் நபரை போன்ற இந்த ஏழை முஸ்லிம் தான் மிகவும் சிறந்தவர் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த செய்தி சஅத் இப்னு சாஇதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், சஅத் இப்னு சாஇதி சாஇதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்ற அன்பானவர்களே. ஆக இதை கொண்ட நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, மனிதர்களை மதிப்பதின் மீதான உங்களின் அளவீடுகளும் அணுகுமுறையும் தவறானது என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய சுய மரியாதை உள்ள எந்த ஒருவரும் மதிக்கப்பட வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, தங்களுடைய தோழர்களுக்கு உணர்த்தி காட்டியது மட்டுமல்லாது, ஏழை மனிதர் செய்யும் பிரார்த்தனையால் தான் ஒரு மனிதன் வளம் பெறுகின்றான், செல்வத்தின் உச்ச நிலையை அடைகின்றான், வசதி வாய்ப்பை பெறுகின்றான், அதிகாரத்தை பெறுகின்றான் என்பதையும் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். அப்படி என்றால் பணம் தொடர்பான விவகாரங்கள் அனைத்திலிருந்தும் ஒரு முஃமின் எப்படி வாழ்ந்திட முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழும். பணம் காசு இருந்தா தான் நம்மளால வாழ முடியும், அது இல்லைன்னா எப்படி வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழலாம். மார்க்கம் வலியுறுத்துகின்ற பல்வேறு கடமைகள், வழிபாடுகள் இவைகளை நிறைவேற்ற பணம் அவசியம் தேவைப்படுகின்ற ஒன்றுதான் என்ற கேள்விக்கு இப்படி ஒரு பதிலை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறுவாங்க. அதாவது ஒரு பண வசதி வாய்ப்பு கிடைக்கப்பெறுகின்றது என்றால் அது எப்படி செலவிட வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் சொல்லும் பொழுது, அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்லுவாங்க, யா அம்ர் வ அம்ரே நிஇம்மா பில் மாலி சாலிஹி லில் மர்இ சாலிஹி. அதாவது அஹ்மத் என்ற நூலிலும் தபரானி, புகாரி, பைஹக்கி என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொன்னாங்க, அம்ரே, சாலிஹான மனிதருக்கு கொடுக்கப்பட்ட சாலிஹான பணம் தான், செல்வம் தான் மிக உயர்ந்த செல்வமாகும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் நம்ம பார்க்கிறோம். ஆக மனிதரும் நல்ல மனிதராக இருக்கணும், அவருக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த செல்வமும் நல்ல விதமானதாக, சாலிஹானதாக, நல்வழியில் செலவிடக்கூடியதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டினாங்க. அதாவது ஹலாலான வழியில் சம்பாதித்து நன்மையான காரியங்களில் ஏழைகளுக்கும் உறவினர்களுக்கும் செலவழிக்கப்படும் பணமா பணம்தான் மிக சிறந்தது, அதுதான் நல்லறத்தை தரக்கூடியது அப்படிங்கிற அடிப்படையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசம் நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் வாழும் காலங்களில் மனித உரிமையை பாதுகாக்கக்கூடிய நிலைமையில் நல்லறங்களின் பக்கம் ஈடுபடக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி, அதே போன்று நம்முடைய அந்த நல்லறத்தின் மூலமாக நம்முடைய அந்த பட்டோலை வலது கையில் கொடுக்கப்பட்டு அந்த சுவனத்தை அடையக்கூடிய ஒரு சாலிஹான நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.